முயற்சிகள், உங்களுடைய உறவுகள், இது ரெண்டுமே அப்பப்போ கொஞ்சம் மந்தமடையும் அல்லது உங்களுக்கு எதிராக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் நல்ல விஷயத்தை விட்டுட்டு தவறான விஷயத்தை போய் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு வேலைக்கு போயிட்டே இருந்து திடீர்னு தொழில் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்து இறங்கிருவீங்க. பார்த்தா அதுக்கப்புறம் போய் அதில் நஷ்டமானதுக்கப்புறம் அடி வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் இது நமக்கு ஒத்து வராதுன்னு. சரிங்களா? அதே போல் தான் நல்ல உறவுகளை கை உதறி விட்டுட்டு தவறான உறவின் கையை பிடிச்சி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஆக அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டத்தில் உணர வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவசரப்பட்டு எந்த உறவையும் தூக்கி போடாதீங்க. அவசரப்பட்டு எந்த வேலையும் விட்டுட்டு இன்னொரு வேலையை நோக்கி ஓடாதீங்க. இந்த காலகட்டம் தொழில் மற்றும் உத்தியோகம் மற்றும் உறவுகள் சார்ந்து போலித்தன்மைகளை நோக்கியோ அல்லது தவறான வழிகாட்டுதல்களை கொண்டோ நீங்கள் இயக்கம் பெறுவீர்கள். ஏன்னா ஜென்ம சனி தவறானவற்றை உங்களை நம்ப வைக்கும். அதில் போய் மாட்டிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போதானங்க சனி பெயர்ச்சி ஆனார், மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. சனி பகவான் ஏற்கனவே மீன ராசிக்குள்ளாக திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பெயர்ந்து விட்டார். தற்பொழுது அவர் பயண கதியில், அதாவது பயணத்தினுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றம், அதை வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கங்க. அதாவது சூரியனுக்கு 9ஆம் இடம் வரைக்கும், 5ல் ஆரம்பித்து 9 வரைக்கும் ஒரு கிரகம் அமருகின்ற பொழுது அது வக்ரம் பெறும். ஆகையினால கிட்டத்தட்ட இந்த சனி பகவானும் அதே நிலையினை தற்பொழுது அடைகின்றார். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலை பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் சனி பகவான் தற்பொழுது அமருகின்றார். சனி பகவானினுடைய இந்த வக்ர நிலையின் காரணமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள் உண்டு, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை தான் தற்பொழுது நம்ம பார்க்க இருக்கோம். எப்போவுமே இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஒரு 10%. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நடக்கின்ற தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். நம்ம இதை கேட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அப்படியே துள்ளிடுறதும், ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னு டவுன்ஃபால் ஆகிடுறதும் கூடாது. அப்போ எதுக்குங்க இது சொல்கிறதுனா ஒரு கைடன்ஸுக்காக, அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் மிக சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி அடுத்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, வாருங்கள் பார்த்து விடலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாகவே இந்த சனி பகவான் அமர்ந்து தற்பொழுது வக்ரமும் பெற்றிருக்கிறார். இந்த மீன ராசிக்குள்ளாக சனி வக்ர நிலையை பெறுவது அப்படிங்கிறது ஜென்ம ராசிக்குள்ளாக பெறுவது அப்படிங்கிறது அவர் வக்ரம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் ஜென்மத்து சனிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. சரிங்களா? இந்த காலகட்டம் எதை பண்ணாலுமே நீங்கள் கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாக இருப்பீங்க, அதான் பின்னடைவே. சரிங்களா? உங்கள் பிடிவாதத்தினால தான் நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அந்த விதத்தில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிட்டீங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணாமல் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த இறுக்கமாக இல்லாமல் இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த ஜென்ம சனி, அதுவும் ஜென்மத்தில் அமருகின்ற வக்ர சனி, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அது சின்ன பிள்ளைகளானாலும் சரி, வயதானவர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் உடல்நிலையை மந்தப்படுத்தி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுலேயும் குறிப்பாக 12ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுவது மாதிரியான தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிறது என்றால் இந்த காலகட்டம் உறுதியாக மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புண்டு. ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. முயற்சிகள், உங்களுடைய உறவுகள், இது ரெண்டுமே அப்பப்போ கொஞ்சம் மந்தமடையும் அல்லது உங்களுக்கு எதிராக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் நல்ல விஷயத்தை விட்டுட்டு தவறான விஷயத்தை போய் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு வேலைக்கு போயிட்டே இருந்து திடீர்னு தொழில் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்து இறங்கிருவீங்க. பார்த்தா அதுக்கப்புறம் போய் அதில் நஷ்டமானதுக்கப்புறம் அடி வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் இது நமக்கு ஒத்து வராதுன்னு. சரிங்களா? அதே போல் தான் நல்ல உறவுகளை கை உதறி விட்டுட்டு தவறான உறவின் கையை பிடிச்சி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஆக அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டத்தில் உணர வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவசரப்பட்டு எந்த உறவையும் தூக்கி போடாதீங்க. அவசரப்பட்டு எந்த வேலையும் விட்டுட்டு இன்னொரு வேலையை நோக்கி ஓடாதீங்க. இந்த காலகட்டம் தொழில் மற்றும் உத்தியோகம் மற்றும் உறவுகள் சார்ந்து போலித்தன்மைகளை நோக்கியோ அல்லது தவறான வழிகாட்டுதல்களை கொண்டோ நீங்கள் இயக்கம் பெறுவீர்கள். ஏன்னா ஜென்ம சனி தவறானவற்றை உங்களை நம்ப வைக்கும். அதில் போய் மாட்டிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சார்ந்து கொஞ்சம் நெருக்கடிகளையோ அல்லது பொருளாதார ரீதியான மந்த தன்மையையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும் கொஞ்சம் நிதானமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. பெரும் முதலீடுகளை தூக்கி இப்போ தொழிலில் உள்ள போட்டீங்கன்னா ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணன் ஆயிரும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதுலேயும் குறிப்பாக 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக பொருளாதார நெருக்கடியையோ அல்லது தொழில் விரயத்தையோ அதை ஏற்படுத்தும்.
அதில் பார்த்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம். என்னையா எடுத்ததுலேருந்து நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்குன்னா நெகட்டிவாக தான் இருக்குங்க. அதே போல் இதில் ஒரே ஒரு பாசிட்டிவ், சின்ன வேலையோ பெரிய வேலையோ வேலை தேடுறீங்கன்னா ஒரு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் கைகூடி வருகிற தசாபுக்தியும் அதே போல் 6, 10 சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. சரி, இது ஒரு அமைப்பு. அதே போல் ஃபாரின் போகிறதுக்கு, வெளி மாநிலம் போகிறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கு இந்த காலகட்டத்தில் அமைப்புண்டு. அப்போ அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன, இந்த காலகட்டம் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளுக்கு நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள் என்றால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதுவும் 12ஆம் இடம் சார்ந்து உறுதியாக வெளியிட அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் சில தடைகள் இடர்பாடுகளை தாண்டி சுப நிகழ்வுகளுக்கான சில முக்கிய விஷயங்கள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. காதல் கைகூடி வரலாம், அல்லது திருமண அமைப்புகள் கைகூடி வரலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு அமைப்புகள் கைகூடி வரும். 2, 4, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறவு சிக்கல்கள் கூட சமயத்தில் குறையும். ஒரு உறவை பகச்சிட்டு ஒரு உறவு கூட போயிடுவீங்க. அந்த மாதிரிங்க, அந்த மாதிரியான சில அமைப்புடைய காலகட்டம். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மை. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவு, இந்த நாள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிக்கடி கசப்புணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. சரிங்களா? ரைட். இப்படிதாங்க மீனத்துக்கு இந்த காலகட்டம் உண்டு. சரி, அப்படியே நீங்கள் தொழிலாம் இந்த ஜாதக அமைப்புகளுக்கு வந்துருங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தது வெறுமனே 10% தான், அதுக்கு உங்களுக்கு பெருசாக கோச்சாரத்துக்கு வலு கிடையாது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா 40% அதை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு நன்மையை தருமா தீமையை தருமா இந்த காலகட்டம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் மீன ராசியில் பிறந்திருக்கீங்க இல்லையா, உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க. ஆல்ரெடி சந்திரன் அங்கே இருப்பார், அதனால தான் நீங்கள் உங்கள் ஜென்ம ராசி மீனம். அந்த சந்திரன் மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல குரு இருக்கிறார் அல்லது சுக்கிரன் இருக்கிறார் அல்லது தனித்த புதன் இருக்கிறார் என்றால் உறுதியாக உங்களுக்கு இந்த காலகட்டம் 1008 ஜென்ம சனி நெருக்கடிகளை தந்தாலும் இதுலேயே வளர்ச்சியும் உண்டு. இதுலேயே வளர்ச்சியும் உண்டு. குரு இருக்கிறார், வளர்ச்சி உண்டு. சுக்கிரன் இருக்கிறார், வளர்ச்சி உண்டு. புதன் இருக்கிறார், வளர்ச்சி உண்டு. இல்லை இந்த 3 பேருமே இருக்கிறாங்க, சூப்பரோ சூப்பர். அதில் இன்னொரு கூடுதல் பாயிண்ட், அங்கே குரு இருந்தாலும் சரி, சுக்கிரன் இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, அவங்க வக்ரமும் ஆயிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பருங்க. வக்ர சனி வக்ரம் பெற்ற அந்த கிரகம் இன்னும் நல்ல மேன்மையை அந்த 4.5 மாசத்துல தரும்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது தொழில் முன்னேற்றத்தை தரலாம், பொருளாதார வளர்ச்சியை தரலாம், ஆரோக்கிய ஏற்றத்தை தரலாம், சொத்து பத்து சேர்க்கையை தரலாம், உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம், எதையோ ஒன்று நன்மையை செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ரைட். அதே வீட்டில் செவ்வாய் இருக்கிறார் அந்த மீன வீட்டில், அல்லது சனி இருக்கிறார், அல்லது அங்கேயே ராகு கேதுக்கள் இருக்கிறார்கள், அல்லது அங்கேயே சூரியன் இருக்கிறார்னா இந்த காலகட்டம் ட்ரௌசரை கழட்டிடும். என்ன தசாபுக்தி நடந்தாலும் கடுமையான மன அழுத்தம், தேவையில்லாத நெருக்கடி, தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளேயே நம்மளை கொண்டு போய் கொண்டு போய் அழுத்திக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த அமைப்பு இருக்குன்னா ரொம்ப நிதானமாக இருக்கணும். முன்பின் தெரியாத எந்த விஷயத்துலையும் போய் தலையிட்டுக்கிடக்கூடாது. சரிங்களா? அதில் கவனமாக இருக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இப்படிதாங்க மீனராசினியர்களுக்கு இந்த வக்ர சனியினுடைய பலன்கள் உண்டு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் சுயஜாதத்தை எடுத்து பார்த்துக்கிடுங்க. இது 40% பொருந்தும். ஆக மீனராசி அன்பர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க வளமுடன். நன்றி.